ஹாய் மக்களே, வணக்கம். என் பையனுக்கு சுகமில்லன்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. பையனுக்கு திடீர்னு ஒரு வயிறு வலி வந்துட்டு, நைட்டு நல்லா சாப்பிட்டு தான் போய் படுத்தான் பையன். படுத்தோடனே திடீர்னு வயிற்று வலி வந்தோடனே நான் ஆஸ்பத்திரி போகிறோம்மான்னா போய் பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டு வந்தான். என்னன்னு கேட்டதுக்கு கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டான். அதுக்கப்புறம் படுத்து 1:30க்கு அதே போல் வயிற்று வலி வந்துட்டு, அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ஒரு டாக்டரும் இல்லை. நாங்கள் வள்ளியூர் கூப்பிட்டு போனோம். வள்ளியூரில் கூப்பிட்டு போய் ஒரு ஊசி போட்டு விட்டாங்க அமராவதியில். ஊசி போட்டு வீட்டுக்கு வந்த பிறகும் அவனுக்கு வயிறு வலி விடலை. காலையில் இப்போ எங்கள் ஊருங்களே ஒரு நர்ஸ் இருந்தாங்க, அங்கே கூட்டி வந்து காமிச்சோம். காமிச்சு அவனுக்கு ட்ரிப்லாம் ஏற்றி 7 ஊசி போட்டு வயிறு வலி குறைஞ்சிட்டு. குறைஞ்சோடனே அவங்க ஸ்கேன் எடுத்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நாங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். ஸ்கேன் எடுத்து கொண்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. உடனே கொண்டு டாக்டர்கிட்ட காமிக்கச்சுல அவங்க இது ரொம்ப இதாக இருக்குது, நீங்கள் வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சாயந்தரம் வர நாங்கள் எப்பவும் பார்க்குற டாக்டர் அஸ்வினின்னு இருக்குது, அங்கே போனோம். அவங்க 6 மணிக்கு தான் வருவாங்க, கவர்மெண்ட் டாக்டரு. அங்கே கொண்டு காமிச்சோம். அவங்க சொன்னாங்க உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், பையனுக்கு வயிற்றுல ஒரு சதை மாதிரி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால உடனே நாங்கள் நைட்டோட ஒரு 9 மணிக்கு நாகர்கோவில் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துட்டோம். காலையில் 5 மணிக்கு அவனுக்கு ஆப்ரேஷன். திடீர்னு செலவு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக பைசா கேட்டால் யாருமே எங்களுக்கு பைசா எதுவும் உதவலை. பக்கத்தில் இவங்க சம்பளம் வாங்கிட்டு அப்போ தான் கொண்டு தந்தாங்க. அந்த பைசா தான் நாங்கள் கட்டினோம். இன்ன வரைக்கும் ஒரு சொந்தக்காரங்களை யாரும் இன்னும் வந்து எங்களை எட்டி பார்க்கல, எதுன்னு கேட்கல. ஒரு 4 நாள் பையன் அங்கே இருந்தான். இப்போ வீட்டுக்கு ரீசார்ஜ் கூப்பிட்டு வந்தாச்சு. உடனே நாங்கள் ஒரு செயின் இருந்து 2 பவுன் அதில் அடகு வச்சு 70,000 கிட்ட திடீர் செலவு வந்துட்டு. அதை உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு வச்சு பையன் வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ நல்லா இருக்கான். வீடியோக்குள்ளே பையன் வா நம்ம பேசுவோம், உன்னைய இப்படி கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன். பையன் நான் வீடியோக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனால் நான் இன்னொரு நாள் பையனை உங்களுக்கு காமிக்கிறேன், ஃபோட்டோவில் எதுனாலும் காமிக்கிறேன். இதில் எது இருந்தாலும் என்ன இருந்தாலும் நீங்கள் எனக்கு உடனே கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, வணக்கம்.